கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட பெண்ணொருவர் கணவனை கொலை செய்தார் என்ற குற்றச்சாட்டில் இந்திய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த குர்விந்தர் சிங் கனடாவில் வாழ்ந்து வந்த ரூபிந்தர் கவுர் எனும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பின் கனடா சென்ற கவுர் 2024ஆம் ஆண்டு கனடாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளார். அதே நேரத்தில் ஹர்கவல் பிரீத் சிங் எனும் நபரும் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த 28ஆம் திகதி கௌரின் கணவரான குருவிந்தர் தனது வீட்டின் கூரையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து குர்விந்தரின் சகோதரியான மன்வீர் கவுர், குர்விந்தரின் மனைவியான ரூபிந்தர் கவுர் மற்றும் அவரது காதலரான ஹர்கவல் பிரீத் சிங் ஆகியோர் மீது இந்திய போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். மன்வீரும் அவரது பெற்றோர் உட்பட குடும்பத்தினர் அனைவரும் கனடாவில் வாழ்ந்து வருகின்றார்கள். தொலைபேசியில் உரையாடும் அவரின் மனைவி குறித்து சகோதரன் வெளிப்படுத்திய பல தகவல்களை மன்வீர் போலீசில் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். தான் விருப்பப்பட்டு குர்விந்தரை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றும் கனடாவில் செட்டிலாகி வசதியாக வாழ்ந்து வந்த தன்னை தனது விருப்பத்துக்கு மாறாக திருமணம் செய்து வைத்து விட்டதாகவும் மனைவியான ரூபிந்தர் அடிக்கடி குர்விந்தரிடம் கூறி வந்துள்ளார். மேலும் தனது மனைவியான ரூபிந்தர் கனடாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட போது அதே நேரத்தில் நாடு கடத்தப்பட்டவரான ஹர்கவல் பிரீத் சிங்குக்கும் ரூபிந்தருக்கும் தவறான உறவு இருப்பதாக தான் சந்தேகிப்பதாகவும் தன் சகோதரியிடம் குர்விந்தர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடந்த 28ஆம் திகதி தன்னை அழைத்த குர்விந்தர் தன் மனைவியும் அவரது காதலரும் சேர்ந்து தன்னை கொன்றுவிட்டு தங்கள் நிலத்தை அபகரிக்க திட்டமிடுவதாக தெரிவித்ததாக குர்விந்தரின் சகோதரியான மன்வீர் போலீசில் குறிப்பிட்டுள்ளார். அன்று இரவே தன் சகோதரர் கொல்லப்பட்டதாக தனக்கு தகவல் கிடைத்ததாகவும் தெரிவித்துள்ள மன்வீர் உடனடியாக இந்திய போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். அதைத் தொடர்ந்து குர்விந்தரின் மனைவியான ரூபிந்தர் கவுர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது காதலர் என சந்தேகிக்கப்படும் ஹர்கவல் பிரீத் சிங் தலைமறைவாகிவிட்டார். ஹர்கவல் பிரீத் சிங்கை கைது செய்வதற்காக போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றார்கள்.